வணக்கம். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு MI 43 inch டிவி ஒன்று வந்து Display broken கம்ப்ளைண்ட்டுக்காக வந்திருக்கு. இப்போ இந்த டிவியை நம்ம எப்படி கழட்டி பேனல் மாற்றுறோம், என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். இதே மாதிரி உங்கள் டிவி தெரியாமல் உடஞ்சிருச்சு அப்படின்னா மறக்காமல் எங்களோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்ன ரேட்டில் நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் பண்ண முடியுமோ கண்டிப்பாக நம்ம பண்ணித்தரலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த டிவினோட மாடல் நம்பர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா L43M6ES அப்படிங்கிறது இதனோட மாடல் நம்பர். இப்போ இதனோட பேக் டோர் எல்லாமே வந்து ஆல்ரெடி நம்ம ஓப்பன் பண்ணி இருக்கிறனால இப்போ வந்து டைரெக்டாக இதனோட டோர்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம பேனலில் இது பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம டிவி ஆன் பண்ணி காமிச்சிடலாம். என்ன கம்ப்ளைண்ட், என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம காமிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கொஞ்சம் சிவியராகவே டேமேஜ் பண்ணிட்டாரு. இந்த கண்டிஷனில் நம்மக்கிட்ட வந்திருக்கு. இதை வந்து நம்ம பக்காவாக ஒரிஜினலாக ரெடி பண்ண போகிறோம். இதில் இது ஒரு 4K டிவி. இதுக்குண்டான 4K same 6+6 cough இருக்கக்கூடிய பேனலே வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் இருக்கக்கூடிய கீழ் டோர் ஓப்பன் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு இதனோட சென்சார் யூனிட் ப்ளஸ் வந்து LVDS cable எல்லாமே வந்து நம்ம ப்ராப்பராக ரிமூவ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து டீகான் போர்டு ப்ளஸ் வந்து இந்த ஸ்கேலர் போர்டு, இந்த டோட்டல் யூனிட் அப்படியே செட்டாக தான் வரும். டிவி Display மாத்திரம் அப்படின்னா இந்த யூனிட் டோட்டலாகவே வரும். நம்ம அப்படியே டோட்டலாக எடுத்துகிட்டு வேறு பேனல் ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். ஒன்ஸ் நம்ம டிவி மாற்றுறப்ப இந்த டீகான் போர்டும் சேர்ந்து மாற்றி வர்றது பெட்டராக இருக்கும். ஏன்னா இந்த டீகான் போர்டு வந்து ஒவ்வொரு பேனலோட மாடலுக்கு தகுந்த மாதிரி. இதில் வந்து 6+6 காஃப் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம அதே மாதிரி இதுக்கு உண்டான அதே 6+6 காஃப் வந்து ரீப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னா காடியெல்லாம் வந்து எதுவுமே மிஸ்மேட்ச் ஆகாது. நம்ம எக்ஸாக்டாக வந்து உள்ளே கோர வச்சுக்கலாம். அதனால் நம்ம இதில் இருக்கக்கூடிய அதே 6+6 காஃபே வந்து பயன்படுத்த போகிறோம். அதே மாதிரி உங்கள் டிவினோட மாடல் நம்பர் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா மட்டும்தான் எங்களால் வந்து ரேட் வந்து கரெக்டாக கொடுக்க முடியும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் ரேட் கொடுக்கறத வந்து 43 இன்ச் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அதில் ஃபுல் ஹெச்டி வரும், 4Kவும் வரும். அதுக்குண்டான நம்ம எக்ஸாக்ட் மாடல் என்னவோ அது நம்ம கொடுக்க முடியாது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அதை கீழே பார்த்தீங்களா அடுக்கி வச்சுருக்கோம். இதெல்லாமே பேனல் ஸ்டாக் தாங்க, எல்லாமே ரெடி ஸ்டாக் தான் வச்சுருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு அப்போவே எங்கூட வாங்கிக்கலாம். ஒரு 2 to 3 ஹவர்ஸில் எங்கூட பேனல் ரீப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
இப்போ இது வந்து கீழே வந்து இந்த பீடிங் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து கழட்டிக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு இந்த பீடிங் மட்டும், பீடிங்கோட ஸ்க்ரூ மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அப்படியே திருப்பி போட்டு ஃப்ரேம்லெஸ் ஓப்பனர் யூஸ் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஃப்ரேம்லெஸ்ஸில் வந்து நிறையா பிரச்சனை இருக்குது. என்னென்னா இந்த ஃப்ரேம்லெஸ் ஓப்பனர் வந்து கரெக்டாக போடல அப்படின்னா உடஞ்சிருது. அதே மாதிரி அந்த டேப்பு கரெக்டாக ஒட்டல அப்படின்னா கழண்டு விழுந்துருது. இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா இருக்குது. அதனால் டெக்னீஷியன் வந்து நம்ம ஃப்ரேம்லெஸ் டிவியை பொறுத்தளவு ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் யூஸ் பண்ணி ஆகணும். இப்போ இந்த டூல் நம்ம ஃப்ரேம்லெஸ் ஓப்பனர் வந்து நம்மக்கிட்ட நிறையா வீடியோவில் நம்ம காமிச்சிருப்போம். ஜஸ்ட் இதை மைல்டாக மட்டும் உள்ளே விட்டு ஜஸ்ட் அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டோம் அப்படின்னா ஓப்பன் ஆகிக்கும். ரொம்ப அதிகமாக உள்ளே விட்டுட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைன் வர லைன் மாதிரி தெரியும், உள்ளே ஸ்க்ராச்சஸாக இருக்க மாதிரி தெரியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மியான உள்ள 0.5 mm அந்த மாதிரி உள்ளே வந்து முடிஞ்ச அளவுக்கு கம்மியான டிஸ்டன்ஸ் விட்டு எடுக்கிறதே பெட்ரு. அதே மாதிரி இது உடஞ்சிருக்கு அப்படிங்கிறனால ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும், இல்லைன்னா கையில் வந்து படுறக்க ஆரம்பிச்சிடும். கார்னரில் டைரெக்டாக வந்து திருப்பக்கூடாது, ஜஸ்ட்டு அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் அப்படியே எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ எல்லா கார்னருமே நம்ம ப்ராப்பராக ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படிங்கிறனால ஈஸியாக மேலே தூக்கணும் அப்படின்னா வந்துடும். சில கேசஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துலையுமே வந்து ஸ்கேலார் போர்டுக்கு கீழேயுமே வந்து ஸ்கேலார் போர்டுக்கு இந்த இடத்துல கீழேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டேப் வந்து போட்டிருப்பாங்க. அது நம்ம ஓப்பன் பண்ணுறப்ப கேர்ஃபுல்லாக தான் ஓப்பன் பண்ணணும். இப்போ இது பேனல் உடஞ்சது அப்படிங்கிறனால நம்ம எடுத்து அகட்டால வச்சுட்டு இந்த ஃப்ரேம்லெஸ் பீடிங்கில் சைடில் இருக்கக்கூடிய இதை வந்து ப்ராப்பராக ரிமூவ் பண்ணிவிட்டு இதுக்கு ப்ராப்பராக வந்து நம்ம ஃப்ரேம்லெஸ் பீடிங் வந்து ஒட்டிட்டு நம்ம பேனல் எடுத்து ஃபிட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒர்க்கு கம்ப்ளீட் ஆன மாதிரி. அதே மாதிரி இது வந்து ஃப்ரேம்லெஸ் டேப்புமே வந்து எடுக்கிறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது சில மாடலில். ஏன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். பேனல் சைடு இருக்கிறத ரிமூவ் பண்ணுறது ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா பட்ஸோ அல்லது வந்து இந்த பல்லு குடையிற குச்சியோ வச்சு அப்படியே மெதுவாக உருட்டி எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த வேணும் அப்படின்னாலும் கேளுங்க, அதை எப்படி பண்ணுறதுன்னு சிரமமாக இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வீடியோ நாங்கள் தனியாகவே கண்டிப்பாக போடுறோம். இதை வந்து ஜஸ்ட்டு கையிலே ரிமூவ் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டஸ்ட்டெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து அப்படியே டாட்ஸ் மாதிரி தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் இதெல்லாமே நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு மேலே டேப் ஒட்டி பேக் பண்ணலாம்.
இப்போ நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேம்லெஸ் டேப் போட்டு இந்த மாதிரி வந்து லைட்டாக இது எடுத்து விட்டுருவோம். ஏன் அப்படின்னா நம்ம அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வச்சு கரெக்டாக அலைன் பண்ணுறதுக்கு பேனலை வந்து எடுத்து வச்சு அலைன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி வந்து லைட்டாக எடுத்து விட்டுருவோம். இப்போ பேனல் எடுத்து மேலே ஃபிட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி வரும் அப்படிங்கிறதும் பேனல் எடுத்து ஃபிட் பண்ணுறதும் உங்களுக்கு காமிக்கிறோம். அதே மாதிரி இந்த பேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து ஒரு ஷீட் வரும். ஏன் இந்த ஷீட் வருது அப்படின்னா ஸ்க்ராச்சஸ் ஏதோ ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி ஒரு பேப்பர் வரும். இந்த பேப்பர் கம்பல்சரி வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டு விட்டுறணும். அப்படியே வச்சோம் அப்படின்னா மேலே கொஞ்ச நாள் ஆகிறப்ப படிஞ்ச மாதிரி ஆயிரும், ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகாமல் பிரச்சனைகள் வரும் நிறையா. அதே மாதிரி மேலேயும் ஒரு பேப்பர் இருக்கும், அதையும் நம்ம வந்து சேஃபாக ரிமூவ் பண்ணிக்கணும். இப்போ இது இந்த காடியில் கரெக்டாக அந்த 6+6 அப்படிங்கிறனால நம்ம காடி எதுவுமே ஆல்டர் பண்ண வேண்டியதில்லை. நம்ம எக்ஸாக்டாக பேனல் மட்டும் கோர வச்சோம்னாவே போதும். இந்த காஃப் இது எல்லாமே வந்து எக்ஸாக்டாக அதனோட பொசிஷனில் வந்து கோந்துக்கும். நம்ம இது வச்சதுக்கப்புறம் மெதுவாக அந்த ப்ளூ கலர் ரேப் இதை வந்து எடுத்து விட்டணும். எடுத்துட்டோம் அப்படின்னா அப்படியே கீழே வந்து ஃபிட் ஆகிக்கும் கரெக்டாக, எந்த இஷ்யூ இல்லாமல் அது பாட்டுக்கு வந்துடும். அந்த டேப் எடுக்கிறப்பவும் சிரமங்கள் இருக்கும். ஏன்னா நம்ம அவசரமாக இழுத்தோம் அப்படின்னா அதோட அந்துரும். மறுபடியும் நம்ம ஃபிட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்கும், எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். அதனால் அந்த டேப் எடுக்கிறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். ஜஸ்ட் நம்ம இப்போ அந்த டேப்பை வந்து ப்ராப்பராக ரிமூவ் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு சைடு மட்டும் ப்ராப்பராக ரிமூவ் பண்ண வேண்டியது இருக்குது. அதை ரிமூவ் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா எஃப்எஃப்சி கனெக்ட் பண்ணி டீகான் போர்டை கனெக்ட் பண்ணி நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா நம்ம வேலை வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆன மாதிரி ஆயிரும். ஓகே, லைட்டாக ப்ரெஸ் மட்டும் பண்ணி விட்டணும். ஏன்னா அந்த டேப் வந்து பிடிக்கிறதுக்காக நம்ம லைட்டாக அந்த ப்ரெஸ் கொடுக்கணும். அதே மாதிரி இதில் மேலே செல டேப் ஒட்டாமல் நம்ம பேனலை வந்து எடுக்கவே கூடாது. ஏன்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும், காயிருக்கும். அதனால் வந்து கம்பல்சரி வந்து கொஞ்சம் செல டேப் வந்து ஒட்டி விடணும். இந்த பேப்பர் மேலே இருக்க பேப்பரும் கம்பல்சரி வந்து எடுத்து விட்டு தான் நாங்கள் கொடுப்போம், அப்படியே விடக்கூடாது. இப்போ நம்ம ஜஸ்ட்டு மேலே செல டேப் மட்டும் போட்டு திருப்பி வச்சு ஸ்கேலர் போர்டு எல்லாமே கனெக்ட் பண்ணி விட்டு டிவி ஆன் பண்ணி செக் பண்ணலாம். இப்போ நம்ம பேக் சைடு எல்லாமே பேக் பண்ணிவிட்டு எல்விடிஎஸ் கேபிளும் சேர்ந்து நம்ம வந்து புதுசு போட்டோம். இப்போது நம்ம அவுட்புட் வந்து என்னென்னு செக் பண்ணலாம், எந்த அளவுக்கு கிளாரிட்டி வருது அப்படிங்கிறதும் பார்க்கலாம். செக் பண்ணி பார்த்துடலாங்கிறதுக்காக ஆன் பண்ணுறோம்.
இப்போ இந்த பேப்பர் நம்ம ரிமூவ் பண்ணது ப்ராப்பராக எடுத்து விட்டுறணும். இது நம்ம இப்போ பேக்கிங் கப்பாக கீழே வைக்கிறோம், மறுபடியும் எடுக்கிறோம், கையில் இது பண்ணுறோம் அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறக்காக, இல்லை கைரேகை இருக்கும், இல்லை ஸ்க்ராச்சஸ் ஏதோ ஒன்று ஆயிரும் அப்படிங்கிறக்காக நம்ம அதை வந்து அப்படியே விட்டுருக்கோம். இப்போ நம்ம ஜஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஒரிஜினல் 4K quality அப்படிங்கிறத வந்து எந்த விதத்துலேயும் காம்ப்ரமைஸ் இல்லாமல் பக்காவாக நம்ம டிவி வந்து ரெடி பண்ணிட்டோம். ஃபைனல் வீடியோ அவுட்புட்டும் ஃபுல்லாக ஸ்க்ரூஸ் எல்லாமே பேக் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். இப்போ நம்ம ஃபைனலாக அவுட்புட் வந்து பார்க்குறோம். வேலையை முடிச்சு ஆன் பண்ணி வைக்கிறப்போ இருக்கிற ஒரு சந்தோஷம் எதுலேயும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். நம்ம ஒரு வீடியோவும் ப்ளே பண்ணி இதனோட அவுட்புட் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து நம்ம காமிச்சிடுறோம். ரொம்ப நாளாக 9 இருந்துச்சுங்க பாஸ்வேர்டு, இப்போ தான் 8ன்னு மாற்றி இருக்கிறோம். ஈரோடு பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் எங்கள் ஒய்ஃபைவை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம டைரெக்டாக யூடியூப்பில் போயிட்டு இதனோட 4K video ஏதாச்சும் ஒன்று ப்ளே பண்ணி எந்த அளவுக்கு கிளாரிட்டி வருது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். நாங்கள் மாத்திர பேனலும் கிளாரிட்டியான பேனல் தாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் கொரிஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சர்வீஸ் சப்போர்ட் வேணும் அப்படின்னா மறக்காமல் எங்கள் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் ஈரோடு மட்டும் ஃபுல் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கோம். மற்ற டிஸ்ட்ரிக் எதுவுமே வந்து நம்மளது சப்போர்ட் கிடையாது, டைரக்ட் சப்போர்ட் கிடையாது. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணி கொடுப்போம். Thank you for வாட்சிங். ஃபைனல் வீடியோ நாங்கள் ப்ளே பண்ணிட்டு தான் விடுவோம். கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இப்போ நம்ம இது வந்து 4K கிளாரிட்டியில் ப்ளே பண்ணியிருக்கிறோம். இப்போ இதனோட ரெசல்யூஷன் என்னென்னு நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்க போகிறோம். இதனோட ரெசல்யூஷன் வந்து 4Kல இருக்கா இல்லை வேறு ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிறதும் பார்த்துடலாம். 4Kல தான் இருக்குது. பேக் கிளாரிட்டி எல்லாமே பக்காவாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.